இது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்த ஃபஸ்ட்டு டே. நாங்கள் என்ன பண்ணோம், வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 11 மணி இருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் எங்கேனா போகலான்னு கிளம்பிட்டோம். ஏன்னா காலையில் வந்து எங்களை சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க, மதியம் தான் வந்து விரதம் விடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து ஏதாவது நம்மளால் சாப்பிடாம இருக்க முடியாது, ஏதாவது ஜூஸ் இளநியாவது குடிச்சிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோம். போகிற வழியில் நம்ம ஜூஸ் குடிக்கிற மாதிரி வண்டிக்கு முதல்ல ஒரு ஜூஸை வாங்கி கொடுத்துருவோம்னு சொல்லி பெட்ரோல் பங்க் போய் அதுக்கு ஒரு ஜூஸை வாங்கி கொடுத்துட்டு போனோம். அப்போ தான் ஜூஸ் கடை வரைக்கும் அவன் ஒழுங்காக வருவான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மார்க்கெட் தெரு இருக்கும், அந்த பக்கமாக தான் போனோம். காய்கறிலாம் அப்படியே பள பள பளன்ற கண்ணில் எடுத்து ஒத்திக்கலாமான்ற மாதிரி அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு காய்கறிகள் எல்லாமே. அது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல மாதுளம்பழம் விற்றுட்டு இருந்தாங்க. அது வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்துச்சு. 1.25 கிலோ வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா தான் சொன்னாங்க. ஆனால் அது சொலை இருக்காது, வாங்கக்கா நம்ம வேறு எங்கேனா போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டேன் வேறு கடைக்கு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா ரேட்டு கேட்டாங்க. கேட்டால் ஒரு கிலோவே வந்து 200 ரூபா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நம்ம ஒரு சாத்துக்குடி ஜூஸும் அவங்க வந்து ஃப்ரூட் மிக்சர் குடித்தாங்க. குடிச்சு முடிச்சுட்டு நாங்கள் பழைய இடத்துலையே அந்த 1.25 கிலோ சொன்னாங்கல்ல அந்த இடத்துக்கு வாங்க வந்தோம். ஏன்னா வந்து அதுவே சொலை நல்லாயிருக்கும், பெருசு பெருசாக இருக்கும், நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன்டி, வா நம்ம அதையே வாங்கிட்டு போவோம்னு சொன்னாங்க. இந்த 1 கிலோ பழத்துலேயே நாங்கள் 8 பேர் ஜூஸ் குடிச்சிட்டோம்.